வந்திருக்காங்களா? லாஸ்ட் டைம் என்ன ஒரு கொஸ்டின் கேட்ட சார், நான் ஈவெண்ட் முடிச்சிட்டும் சாரை தேடினேன், எனக்கு கிடைக்கல. என் கழுத்துல மாலை போட ட்ரை பண்ண அப்போவே எல்லாரும் சொன்ன மாதிரி நான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் பிடிச்சி ஜெயிலில் உட்கார வச்சிருந்தாலோ, இல்லை அந்த நடிகரோட கன்னத்தை அந்த மேடையிலே பழுக்க வச்சிருந்தாலோ இது இங்க வரைக்கும் வந்திருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அமைதியாவே இருக்கிறதுனால நான் ரொம்ப பலவீனமானவள் அப்படின்னு நினைச்சிட்டு உங்களை மாதிரியான சில ஆண்கள் உங்க பலத்தை என்கிட்ட காட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. என்னை வந்து வம்புக்கு இழுக்காதீங்க. கோடை காலத்துல தண்ணி குடிக்கிறதுக்கும் நான் அணிஞ்சிட்டு வந்த சாரிக்கும் என்ன சம்பந்தம்? ஒருத்தர் கூட நீங்க அவரை கேள்வி கேட்கலையே.
நடிகை சிம்ரன் அவர்களுக்கு அவங்களுடைய 30 வருஷ திரையுலக வாழ்க்கையை பாராட்டி ஒரு விருது ஒண்ணு ரீசெண்டா கொடுக்கப்பட்டுச்சு. அந்த மேடையில அவங்க ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி என்னுடைய கோஸ்டார் ஒருத்தவங்களுக்கு நீங்க ரீசெண்டா நடிச்ச ரோல் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, எனக்கு சர்ப்ரைசிங்கா இருந்துச்சுன்னு நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன். அதுக்கு அவங்க உடனே ஆன்டி ரோல் பண்றதுக்கு டப்பா ரோல் எவ்வளவோ மேலுன்னு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அது என்னை ரொம்பவே பாதிச்சிருச்சு. நான் 30 வருஷமா இந்த சினி இண்டஸ்ட்ரியில இருக்கிறதுக்கு காரணம் என்னுடைய வேலையை நான் லவ் பண்ணி பண்றதுதான். ஆன்டி ரோலா இருந்தாலும் டப்பா ரோலா இருந்தாலும் அதை லவ் பண்ணி பண்ணணும்னு சிம்ரன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து சிம்ரனை அந்த மாதிரி யார் தான் சொன்னது, லைலா சொன்னாங்களா ஜோதிகா சொன்னாங்களான்னு பலரும் அவங்கவுங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளங்கள்ல ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா லைலாவும் சிம்ரனும் தான் சப்தம் திரைப்படத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா நடிச்சிருந்தாங்க. அதனால லைலா சொல்லியிருக்கலாம்னு ஒரு பக்கம் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தாலும் டப்பா காட்டுலங்கிற வெப் சீரிஸ்ல அந்த டைம்ல ஜோதிகா அவர்களும் நடிச்சிருந்தாங்க. ஒருவேளை ஜோதிகாவும் சொல்லியிருக்கலாம்னு மக்கள் ப்ரிடிக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை தொடர்ந்து ஒரு ரசிகர் லைலாவுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல நீங்க தான் வந்து சிம்ரனை மார்க் பண்ணீங்களான்னு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அதுக்கு லைலாவும் நான் என்னுடைய ஃபேன்ஸையும் கொலிக்கையும் எப்பயும் அப்படி பண்ண மாட்டேன்னு லைலா அவர்கள் மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து ஜோதிகா அவர்கள் தான் இந்த மாதிரி சொல்லியிருக்கணும்னு மக்கள் ஜோதிகாவை தாக்கி பேச ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையில சிம்ரனே இதை பத்தி ஓப்பனா பேசியிருக்காங்க. எனக்கு அப்படி வந்த மெசேஜ் என் மனசு ரொம்பவே காயப்படுத்துச்சு. அதனாலதான் நான் ஸ்டேஜ்ல அதை வெளிப்படையா சொல்லியிருந்தேன். மத்தபடி யாரையும் டார்கெட் பண்ணணுங்கிறது என்னுடைய எண்ணம் கிடையாதுன்னு சிம்ரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நான் யாருக்காக அந்த விஷயத்த அந்த ஸ்டேஜ்ல சொன்னேன், எதுக்கு சொன்னங்கிறது சரியா தான் ரீச் ஆகிருக்கு. அதன் பிறகு அந்த நபரே எனக்கு மெசேஜ் பண்ணி சாரியும் கேட்டிருந்தாங்கன்னு சிம்ரன் அவர்கள் ஷேர் பண்ணிருக்காங்க. anchor aishwarya ragupathi இவங்க ரீசெண்டா நிறைய பிரஸ் மீட்ஸ்ல ஆங்கரிங் ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில லாஸ்டா நடந்த ஒரு பிரஸ் மீட்ல ரிப்போர்ட்டர் ஒருத்தர் இவங்களுடைய ஆடை பத்தி பேடான கமெண்ட்டை பாஸ் பண்ணிருக்காரு. சம்மருக்கு ஏத்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் போட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்களான்னு ரிப்போர்ட்டர் இவங்களை பார்த்து கேட்டதுமே அவங்க பயங்கரமா டென்ஷன் ஆகிட்டாங்க. அதை தொடர்ந்து இப்போ ரீசெண்டா நடந்த யோகிடா மூவியுடைய பிரஸ் மீட்ல அதே ரிப்போர்ட்டரை anchor aishwarya ragupathi கேள்வியும் கேட்டிருக்காங்க. இந்த விஷயம் இப்போ சர்ச்சையில வந்து முடிஞ்சிருக்கு. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.
வந்திருக்காங்களா? லாஸ்ட் டைம் என்ன ஒரு கொஸ்டின் கேட்ட சார், நான் ஈவெண்ட் முடிச்சிட்டும் சாரை தேடினேன், எனக்கு கிடைக்கல. ஸோ என்ன ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, நான் அணிஞ்சிருந்தது வந்து சம்மருக்கான ட்ரெஸ்ஸா அப்படின்னு. அதாவது சம்மருக்கு இது மாதிரி ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு காற்று வாங்கிட்டு வந்திருக்கிறியாமா அப்படின்றது தான் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பொருள் அப்படின்னு எனக்கு ஒரு 5 செகண்டில் புரிஞ்சுது. ஆனால் நான் வந்து அந்த இடத்துல கோவப்படுறதா இல்லை தொகுப்பாளினியா மேடை நாகரிகம் கருதி அமைதியாக பதில் சொல்கிறதா அப்படின்ற குழப்பத்திலேயே நான் அந்த இடத்த கடந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் வெளியே வந்து உங்களை தேடினேன், நீங்கள் இல்லை. எல்லாரும் நான் உங்களை சரியாக உங்களுக்கு பதில் சொன்னேன்னா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் மக்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப அழகான பதில்களையும் கேள்விகளையும் கேட்டிருந்தாங்க. அதை விட தாண்டி சக பத்திரிகையாளர் ஒருத்தர் ஒன்று எழுதியிருந்தார் அந்த விஷயத்தை பற்றி. அதை இங்கே படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். எப்படி உடை அணிய வேண்டும் என்பதை அணியும் பெண்கள் தான் தீர்மானிக்க வேண்டும், பார்க்கும் கண்கள் தீர்மானிக்க கூடாது. அதிலும் பொறுப்பும் அனுபவமும் மிகுந்த ஒரு பத்திரிகையாளர் ஒரு பெண் தொகுப்பாளரின் உடை குறித்து இன்று சபையில் கேட்ட கேள்வி ஊடக அறத்தை கேலி கூத்தாக்கிவிட்டது.
அண்ணா, பிரசாத் இருக்காண்ணே. பிரசாத் ஸ்டுடியோவில் ஒரு ஆடியோ லான்ச்சுக்காண்டி வந்தேண்ணே.
இதே கேள்வியை ஒரு பெரிய நடிகையை பார்த்து கேட்கும் திராணி நமக்கு இல்லை அல்லவா?
முடிச்சுட்டு கூப்பிட்றேண்ணே, கூப்பிட்றேண்ணே.
பெண் ஏன் எளிய பெண்களிடம் தன் பெண் மை இருக்கும் தைரியத்தில் கேட்க வேண்டும்?
ஓகே ஓகே.
இன்று இந்த கேள்வி சமூக ஊடகமெங்கும் ஒலிக்கிறது. இந்த கேள்வி ஒரு பத்திரிகையாளரின் கேள்வியாக பார்க்கப்படாது, ஒட்டுமொத்த தமிழக ஊடகத்தினரின் கேள்வியாக தானே பார்க்கப்படும். நாம் எரியும் கற்களை இயற்கை நமக்கே திருப்பி அனுப்பும் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் எழுதியிருந்தாரு. அவருக்கு ரொம்ப நன்றி. அவர் பேரை தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ண குரூப்ல தான் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து சின்ன வயசுல நான் பேச்சு போட்டியில டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எல்லாம் வின் பண்ணியிருக்கிறேன் சார். உங்களுக்கு ஒர்க் எத்திக்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா நான் விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து மேடை ஏறி மைக் முன்னாடி நிக்கிறதால நான் அழகான தமிழ் வார்த்தைகளை தான் பயன்படுத்துவேன் அப்படின்னு எப்பவுமே எனக்கு ஒன்று இருக்கும். ஸோ இதெல்லாம் படிச்சதுக்கப்புறம், மக்களோட கருத்துக்களை நீங்கள் படிச்சதுக்கப்புறம், சக பத்திரிகையாளர் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சமாவது புரியும் அவங்க சொல்ல வர்றது அப்படின்னு நினச்சா அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில நீங்கள் கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு உங்களோட ஃபேஸ்புக் பக்கத்தை பார்க்கும்போது தெரிஞ்சுது. அந்த கேள்வியை ரொம்ப நியாயப்படுத்தி ரொம்ப அபத்தமான விளக்கங்கள் கொடுத்து ரொம்ப வக்ரமான சொற்கள் அங்கேயும் நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்க. அதை பார்க்கும்போது எனக்கு வந்து நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, மாற மாட்டீங்களா, புரியாதா அப்படின்லாம் எனக்கு கேட்க தோணல. ரொம்ப வருஷமாக கேட்குறாங்க. எனக்கு இருந்த ஒரே கன்சர்ன், உங்களோட அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் என்ன மாதிரியான மாரல்ஸையும் எத்திக்ஸையும் வேல்யூஸையும் கடத்துவீங்க அப்படின்றதான் என்னோட ஒரே எண்ணமாக இருந்துச்சு. ஸோ இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி நான் எங்கே பார்க்குறேன் அப்படின்னா, பல மேடைகளில் ஒரு வெற்று விளம்பரத்துக்காக கோமாளித்தனமான நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய ஒரு நடிகர் என் கழுத்தில் மாலை போட ட்ரை பண்ண அப்போவே எல்லாரும் சொன்ன மாதிரி நான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை பிடிச்சி ஜெயிலில் உட்கார வச்சிருந்தாலோ, இல்லை அந்த நடிகரோட கன்னத்தை அந்த மேடையிலே பழுக்க வச்சிருந்தாலோ இது இங்கே வரைக்கும் வந்திருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அமைதியாகவே இருக்கிறதுனால நான் ரொம்ப பலவீனமானவள் அப்படின்னு நினச்சிட்டு உங்களை மாதிரியான சில ஆண்கள் உங்கள் பலத்தை என்கிட்ட காட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. நான் ஏன் இது ரொம்ப கடந்து போயிட்டு இருக்கேன்னா, இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் என் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. அதில் நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால தான் இதை கடந்து போயிட்டு இருக்கேன். ஸோ நான் கேள்விப்பட்டேன் சார், உங்களுக்கு 50-60 வயசு கடந்துருச்சு, நீங்கள் வந்து பணி நிறைவு காலத்தில் இருக்கீங்க, ரிட்டையர் ஆக போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்தான். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களுக்கு மாறுங்க. ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தவறாமல் தண்ணி குடிங்க. நடைப்பயிற்சியோ யோகாவோ தியானமோ ஏதாவது ஒரு வகுப்புல சேருங்க. இயற்கையை ரசிங்க, சந்தோஷமா இருங்க, பாசிட்டிவான விஷயங்களை பேசுங்க. இது சீக்கிரமா சரியாயிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி வந்து நபிகள் நாயகம் ஒன்று சொல்லியிருக்காரு, அதோட சொல்லி முடிச்சிடுறேன். ஒருவருக்கு பரிசுத்தம் வேண்டுமானால் அவர் தீங்கு விளைவிக்காத வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். அன்னைக்கு அவங்க பேசும்போது ஒருத்தர் கூட நீங்க ஒருத்தர் கூட என்ன சார் தப்பா எடுத்தேன் சொல்லுங்க, என்ன தப்பா எடுத்தேன் சொல்லுங்க சார். சம்மருக்கு நீங்க போட்டிருக்க இங்க இவ்வளோ பேர் பேசுறீங்களே, அன்னைக்கு ஒருத்தர் கூட நீங்க அவர் தப்பா பேசலையா? சரி, வெல் அண்ட் குட். அவர் தப்பா பேசலன்னு சப்போர்ட் பண்ணீங்கன்னா வெல் அண்ட் குட். ஓ சரி, கோடை காலத்துல தண்ணி குடிக்கிறதுக்கும் நான் அணிஞ்சிட்டு வந்த சாரிக்கும் என்ன சம்பந்தம்? ஒருத்தர் கூட நீங்க அவரை கேள்வி கேட்கலையே. சரி, ஓகே, எனக்கு இந்த பதில சொல்லணும்னு இருந்துச்சு. இதோட வந்து இதுக்கப்புறம் என்னை வந்து வம்புக்கு இழுக்காதீங்க. இதுக்கப்புறம் ஓ சரி சரி சரி,
அடுத்த டாபிக் போவோம், ப்ளீஸ் விட்டுருங்க.
Thank you sir, இந்த டைம் கொடுத்ததுக்கு பெரிய நன்றி. Thank you sir.
மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.